போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்கின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்கின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கக்கூடிய சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 22 புதன்கிழமை, 14ஆம் வளர்பிறை இரவு 7:30 மணி வரை.
சுவாதி விண்மீன் நாளை காலை 8:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 749வது திருக்குறள். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீறு எய்தி மாண்டது அரண். வைகாசி திங்கள் விடைவடைவ இடப வீடு. தலம் திரு ஆப்பாடி 4ஆம் திருமுறை. ஆறழல் உருவம் ஆகி அண்டமேல் கடந்த எந்தை பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா சீரவை பரவி ஏத்தி சென்றடி வணங்குவார்க்கு பேரருள் அருளிச் செய்வார் பேணுமாப்பாடியாரே. புதன்கிழமை திருவெண்காடு 5ஆம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ் வேடமும் தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடடை நெஞ்சே. காரைக்காலம்மையார் திருக்குறிப்புத் தொண்டர் பெரிய திருமலை நம்பி பெரியாழ்வார் திருவரங்க பெருமாளரையர் கட்டங்குடி ரெட்டி சுவாமி குமாரவேல் மௌனகுருசாமி அழகிய சிங்கர் சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமாள் நாயனார் ஓம் பிரகாசர் கிருபானந்த வாரியார் புலிப்பாணி சித்தர் மெய்கண்டார் மானக்கஞ்சார நாயனார் வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திரு ஐயாறு, திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் திருக்கோகரணம் 3ஆம் திருமுறை. வில்லிமையினால் விரலரக்கனுயிர் செற்றவனு வேத முதலோன் இல்லையுளதென்றிகளி நேட எரி ஆகி உயர்கின்ற பரனோர் எல்லையில் வரைத்த கடல் வட்டமும் இறைஞ்சி நிறை வாசமுருவ கொல்லையில் இருங்குறவர் தம்மயிர் உலர்த்தி வளர்கோ கருணமே. சிவஞான போதம். அவனவளதி எனும் அவைமூவினமியின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் 89.
சிலந்தி வருடத் திகழும் சுகம்போல் இளங்கிளையார் சுகமும் உந்தீவர இடராய் விளையுமின்று உந்தீவர. கைலை குருமணி சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிதென நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறைச் செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று நம்முடைய திருமணத்தின் ராமானந்த மடாலயம் கோபி பொம்மநாயக்கம்பாளையம் செல்வகுமார் அவர்களின் 70வது அகவை வழிபாட்டு விழா. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தீபாவின் மாமா முருகன், தீபாவின் தோழி சுனிதா, வணிகவியல் புவனேஸ்வரி, BCA Dharani Priya, கணிப்பொறித்துறை கருணாநிதி ஆகியோரும், மணநாள் காணும் அவினாசி அண்ணாமலை ஸ்ரீநிதி இணையர், பொள்ளாச்சி ஐஸ்வர்யா லட்சுமி ஜெயவர்த்தன இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகையொழிந்து இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலகு கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடு, திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீன வழிவழி திருப்போரூராதீன ஆதி குருமுருவர் சிதம்பர அடிகளாருடைய குரு வழிபாடு, அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இன்று கோவை மாவட்டம் காளப்பட்டி சேரன்குல தெய்வம் அருள்மிகு தங்கம்மன் திருக்கோயில் திருரிய தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து இறையருள் பெற வேண்டி வாழ்த்துகின்றோம். போற்றியோம் நம சிவாய. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.